மீண்டும் அஜித்துடன் ஜோடியாக நடிக்கும் நயன்தாரா சம்பளம் எவ்வளவு தெரியுமா விடாமுயற்சி படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஜூன் மாதம் துவங்கவுள்ள நிலையில் தற்போது குட்பேட் அக்ரி படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு துவங்கியுள்ளது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் இப்படத்தின் பஸ்டு போஸ்டர் சமீபத்தில் வெளிவந்த நல்ல வரவேற்பை பெற்றது இந்த நிலையில் படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கப் போகும் நடிகை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது அவர் வேறு யாருமில்லை நடிகை நயன்தாரா தான் குட்பேட் அக்லி படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கிறாராம் முதற்கட்ட படப்பிடிப்பில் இரண்டு நாட்கள் நயன்தாரா பங்கேற்றார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது நயன்தாரா மேலும் இப்படத்தில் கதாநாயகியாக ஏற்கனவே இளம் சென்சேஷனல் நடிகை ஜெயலீலா கமிட் ஆகியுள்ளார் என தகவல் வெளிவந்திருந்த நிலையில் நயன்தாராவும் தற்போது கமிட் செய்யப்பட்டுள்ளார் இப்படத்தில் நடிகை நயன்தாரா பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளாராம் ஏற்கனவே பில்லா ஏகன் ஆரம்பம் விஸ்வாசம் ஆகிய படங்களில் அஜித்துக்கு ஜோடியாக நடித்திருந்த நயன்தாரா குட்பேட் அக்ரி படத்தின் மூலம் ஐந்தாவது முறையாக அஜித்துடன் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் பிஸ்வி தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது காமலை பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்